ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சேஃப்டி சூப்பர்வைசர் கோர்ஸோட சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து இ சர்டிஃபிகேட்டை எப்படி வந்து download பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி A to Z ஃபுல்லாக நான் வந்து சொல்ல போகிறேன். இதை எந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து download பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரை பாருங்கள். இப்போ வாங்க, அது வந்து நம்ம வந்து எப்படி download பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் வந்து போயிட்டு அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ அவந்தா இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எவர்சேப் இருக்குது, இது மாதிரி நிறையா இருக்குது, ஏகேசி நிறையா இருக்குது. அந்த இன்ஸ்டியூட்டோடைய UEN நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த நம்பர் வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலைன்னா அதை வந்து நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் நான் வந்து தெளிவாக வந்து நான் வந்து இந்த வீடியோலேயே சொல்கிறேன். UEN number, அடுத்து வந்து நீங்கள் எந்த இயர் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து download பண்ணிக்க முடியும். அதை எப்படி download பண்ணுறங்கிறத வாங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் ஃபியூச்சர் certificate download அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. போட்டோட்டி ஃபஸ்ட்டில் வந்து download certificate அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ப்ரீவியஸ் NRIC FIN பின் நம்பர் இருந்தால் நீங்கள் வந்து உள்ளே போகலாம். பின் நம்பர் வந்து இதில் என்ட்ரு பண்ணிங்கனாலே போதும். இப்போ உங்களுடைய பின் நம்பரை போட்டு என்ட்ரு பண்ணி உள்ளே போய்க்கோங்க. என்ட்ரு பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து certificate டைப் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து செலக்ட் ஒன்று இருக்குல்ல, இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து WSQ qualification அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை வந்து செலக்ட் பண்ண வேண்டாம். WSQ statement of attainment அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிங்கன்னா எந்த இயர் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கும். அந்த இயர் வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணிங்க. இப்போ 2022 முடிச்சிருப்பீங்க, அப்போ வந்து 2022 கொடுக்கலாம். 23 முடிச்சிருந்தா 23 கொடுங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூஷன் UEN number அப்படின்னு ஒன்று கேட்டிருக்காங்கல்ல, இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுக்கும் ஒவ்வொரு UEN number இருக்கும். அந்த நம்பரை என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து download பண்ணிக்க முடியும். இப்போ வந்து நான் எந்த இதில் வந்து அட்டன் பண்ணேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இப்போ UEN நம்பரை வந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு வந்து இப்போ நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டுக்கு போயிருக்கீங்க, இப்போ நான் வந்து அவந்தாவில் போயிட்டுருக்கேன். இதோடைய UEN நம்பர்னு போட்டிங்கனாலே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள், வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், 20 10 14 அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுல இதான் வந்து UEN number. இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அந்த இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதான் வந்து யூஇஎன் நம்பர். இப்போ வந்து எவர் சேஃப்னால் அதுக்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ எவர் சேஃப் இன்ஸ்டியூட் போட்டு அந்த யூஇஎன் நம்பர்னு போட்டிங்கன்னா அது வந்துடும். அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த இதில் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை போட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து இதில் வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது, இப்போ அவந்தாவில் வந்து என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து ஷோ ஆகும். அதில் வந்து ரிகர் அண்ட் சிக்னல் மேன் முடிச்சிருக்கோம். அடுத்து வந்து சேஃப்டி சூப்பர்வைசர் அது முடிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து எது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணுமோ இதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டவுன்லோட் பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணனால டவுன்லோட் எகைன் கேட்குது. உங்களுக்காண்டி நான் வந்து டவுன்லோட் பண்ணுறேன் எகைன். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான். டவுன்லோட் பண்ணதை வந்து நீங்கள் வந்து இதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ ரிப்போர்ட்ஸ் இப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா work place safety and health management இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டு வந்துடும். ஸோ இவ்வளோ தான். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.